தூத்துக்குடி மாநகராட்சி வடக்கு மண்டல அலுவலகத்தில் மக்கள் குறை தீர்க்கும் நாள் கூட்டம். பொதுமக்கள் மனுக்கள் மீது உடனடி நடவடிக்கை எடுக்க அதிகாரிகளுக்கு மேயர் உத்தரவு.
ஒரு நிமிஷம் சார்.
தூத்துக்குடி மாநகராட்சி சார்பில் ஒவ்வொரு வாரமும் மண்டல அலுவலகத்தில் அப்பகுதிக்குட்பட்ட பொதுமக்களின் கோரிக்கைகளை நிறைவேற்றும் வகையில் மக்கள் குறை தீர்க்கும் முகாமானது நடைபெற்று வருகின்றது. அந்த வகையில் தூத்துக்குடி மாநகராட்சி வடக்கு மண்டல அலுவலகத்தில் இன்று நடைபெற்ற மக்கள் குறை தீர்க்கும் முகாமிற்கு மாநகராட்சி ஆணையர் பிரியங்கா தலைமை தாங்கினார். பொதுமக்களிடம் கோரிக்கை மனுக்களை மேயர் ஜெகன் பெரியசாமி பெற்றுக்கொண்டார். அப்பொழுது தங்கள் பகுதிகளுக்கு குடிநீர், சாலை, தெருவிளக்கு உள்ளிட்ட பல்வேறு வசதிகள் கேட்டு பொதுமக்கள் மனு அளித்தனர். மேலும் வீட்டு தீர்வை பெயர் மாற்றம், புதிய குடிநீர் இணைப்பு, பிறப்பு இறப்புச் சான்றிதழ் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கை மனுக்களும் அளித்தனர். இந்த மனுக்களை பெற்றுக்கொண்ட மேயர் ஜெகன் பெரியசாமி உடனடியாக நடவடிக்கை எடுக்க அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டார். இந்த மக்கள் குறை தீர்க்கும் கூட்டத்தில் சுகாதார அலுவலர் ராஜசேகர், மண்டல தலைவர் நிர்மல்ராஜ், மாமன்ற உறுப்பினர்கள் ரங்கசாமி, ஜெய்சிலி, நாகேஸ்வரி, சுப்புலட்சுமி, வைதேகி, தெய்வேந்திரன், அந்தோணி, மார்சலின் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.